அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தந்தை பெரியாரை குறித்து தான் இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸில் இருக்கிற தந்தை பெரியாரினுடைய சில குறிப்புகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தந்தை பெரியாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமசாமி. அவர் பிறந்த ஆண்டு எது அப்படின்னா 1879 செப்டம்பர் 17 பிறந்தார். அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா வெங்கடப்ப சின்னத்தாயம்மாள் அப்படிங்கிறவங்க தான் அவங்களுடைய பெற்றோர். பெரியார் ஈரோடு நகர சபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு எது அப்படின்னா 1918லேருந்து 19 வரையிலும் ஒரு வருஷம் ஈரோடு நகர சபை தலைவராக பதவி வகித்தார். பெரியார் ஈரோடு நகர சபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு 1912லேருந்து 1919 வரை. 1919 பெரியார் மற்றும் வரதராஜுலு காங்கிரஸ் கட்சியில இணையிறாங்க. ராஜாஜி அதுக்காக முயற்சி செய்கிறார். அவருடைய முயற்சியில பெரியார் மற்றும் வரதராஜுலு காங்கிரஸ் கட்சியில இணையிறாங்க. வருஷம் 1919. இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன? தந்தை பெரியாருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர். வெண் தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலை நோக்காளர். ஸோ இதுதான் அவருடைய சிறப்பு பெயர்கள். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் எந்த போராட்டத்தில் ஈடுபட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை ஈடுபட்டார் அப்படின்னா கள்ளுக்கடை மறியல். சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் எந்த போராட்டத்தில் ஈடுபட்டார் அப்படின்னா கள்ளுக்கடை மறியல். 1921வது வருஷம் மதுவிலக்கு இயக்கத்திற்கு ஆதரவாக 500 தென்னை மரங்களை வெட்டுறார். சரிங்களா? உங்களுக்கு நான் இதை கலர்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஒத்துழையாமை இயக்கம். ஸோ ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆதரவாக கள்ளுக்கடை மறியலில் ஈடுபடுறாரு. மதுவிலக்கு இயக்கத்திற்கு ஆதரவாக 500 தென்னை மரங்களை வெட்டினார். வருஷம் 1921. சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பெரியார் பதவி வகித்த ஆண்டு 1923. சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பெரியார் பதவி வகித்த ஆண்டு 1923. பெரியார் தலைமையில வைக்கம் போராட்டம் நடைபெற்ற வருஷம் 1924. அடுத்தடுத்து 23ல சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், அப்புறம் வைக்கம் போராட்டம் வந்து 1924 நடக்குது. வைக்கம் வீரர் என்று தந்தை பெரியாரை பாராட்டியவர் யார்? திருவிகா. இது ரொம்ப முக்கியமானது. வைக்கம் வீரர் என்று தந்தை பெரியாரை பாராட்டியவர் திருவிகா. வைக்கம் போராட்டத்தில் பெரியாருக்கு ஆதரவாக பங்கு வகித்தவர் யார் அப்படின்னா மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப். வைக்கம் போராட்டத்துல பெரியாருக்கு ஆதரவாக பெரிய பங்கு வகித்தவர் மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப். சுயமரியாதை இயக்கம் 1925. ஸோ வைக்கம் போராட்டம் வந்து 1924, சுயமரியாதை இயக்கம் 1925. செய்தித்தாள்கள் பாருங்க. குடியரசு 1925, ரிவோல்ட் வந்து 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 34, விடுதலை 35, உண்மை 70. 25, 28, 33, 34, 35, 70. ஸோ குடியரசு 25, ரிவோல்ட்டு 28, புரட்சி 33, பகுத்தறிவு 34, விடுதலை 1935, உண்மை 1970. ஸோ இத்தனை செய்தித்தாள்கள் அவருடைய இது செய்தித்தாள்கள். இவருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னா குடியரசு தான். சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் வந்து குடியரசு. இவர் எந்த பெயரில் வந்து கட்டுரைகளை எழுதினார் அப்படின்னா சித்திரபுத்திரன் அப்படிங்கிற பெயரில் தான் கட்டுரைகள், புனைப்பெயர்களை எழுதுறாரு. புனைப்பெயரில் தான் கட்டுரை எழுதுறாரு. தமிழ்நாட்டில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு நிலவிய குருகுல பள்ளி எது அப்படின்னா சேரன்மாதேவி குருகுலம். தமிழ்நாட்டில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு நிலவிய குருகுல கல்வி சேரன்மாதேவி குருகுலம், இருபந்தி முறை. சேரமான் தேவி குருகுலத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா வாவே சுப்பிரமணிய ஐயர். வாவே சுப்பிரமணிய ஐயர். பெரியார் எந்த மாநாட்டில் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார்? காஞ்சிபுரத்துல காங்கிரஸ் மாநாட்டில் வெளியேறார். சரிங்களா? ஸோ எந்த மாநாட்டில் காங்கிரஸ் இருந்து வெளியேறினார்னா காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில். காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற வருஷம் 1925 நவம்பர் 25. 1925 நவம்பர் 25. பெரியார் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டத்தை வெளியேற காரணம் பிராமணர் அல்லாதவருக்கு இடஒதுக்கீடு. ரைட்டுங்களா? பெரியார் காங்கிரஸ் வந்து வெளியேறி தொடங்கிய இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம் 1925. சுயமரியாதை இயக்கம் 1925. சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு 29ல நடக்குது. 44ல சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. 1944ல சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 1944ல திக அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது சேலம் மாநாட்டில். 15 வருஷத்துல 23 முறை சிறைக்கு செல்றாரு. சிறை பறவை என்று அழைக்கப்படுகிறார். 15 வருஷத்துல 23 முறை சிறைக்கு போயிருக்கிறார்.
சரிங்களா? ஸோ குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு 6-7 மாசமாவது உள்ளே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு விடுதலைக்காக நம்ம தேசத்திற்காக பாடுபட்டவர். தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு சொன்னவர். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று யார் சொன்னாங்க அப்படின்னா காயிதே மில்லத்தை பற்றி தந்தை பெரியார் பாராட்டியிருக்கிறார். காயிதே மில்லத்தை பற்றி தந்தை பெரியார் என்ன பாராட்டியிருக்கிறார் அப்படின்னா, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது ரொம்ப ரேரு, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காமராஜரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு பாராட்டியவர் யாருன்னா தந்தை பெரியார். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் அப்படின்னு சொல்லி முத்துராமலிங்க தேவரை பெரியார் பாராட்டியிருக்கிறாரு. வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் அப்படின்னு முத்துராமலிங்க தேவரை தந்தை பெரியார் பாராட்டியிருக்கிறார். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர், சுத்த தியாகி என்று முத்துராமலிங்க தேவரை யார் பாராட்டியிருக்கிறார் அப்படின்னா தந்தை பெரியார் பாராட்டியிருக்கிறாரு. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும் ஆவர் என்று தந்தை பெரியார் பாராட்டியுள்ளார். பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடி யார் அப்படின்னா பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரை, இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்கள் பாராட்டியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, அம்பேத்கர் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு? உலக தலைவர்களில் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களினுடைய மாபெரும் வழிகாட்டி. உலக தலைவர்களில் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி. அந்த பெரும் தலைவரை போல வேறு யாரையும் நாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் பெரியாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சுயமரியாதை இயக்கத்தினுடைய ரெண்டாவது மாநாடு நடைபெற்றது எங்க அப்படின்னா 1930 ஈரோட்டில் நடைபெற்றுச்சு. சுயமரியாதை இயக்கத்தினுடைய ரெண்டாவது மாநாடு 1930 ஈரோடு. மூன்றாவது மாநாடு விருதுநகர் 1931, அடுத்த வருஷமே நடக்குது விருதுநகர்ல. சமுதாய சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் பெரியார். சமுதாய சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் பெரியார். 1930ல டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தேவதாச ஒழிப்பு மசோதா கொண்டு வர மிக முக்கியமான பங்கு வகித்தவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் தான். 1930ல டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தேவதாசி ஒழிப்பு மசோதா கொண்டு வர முக்கிய பங்கு வகித்தவர் தந்தை பெரியார். அப்ப தேவதாஸ் ஒழிப்பு மசோதா எந்த வருஷம்? 1930. அதுக்கு முத்துலட்சுமி அம்மையாருக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. 14 அம்ச சோசியலிச அறிக்கையை வெளியிட்டவர் தந்தை பெரியார். தமிழ்நாட்டின் ரூசோ தந்தை பெரியார். 1931, 32 ஆண்டுகள் நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறாரு. அதில் எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Egypt, Russia, Germany, England, France, Portugal, Greece, Turkey. So இந்த நாடுகளுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 1931 to 32 பயணம் செய்திருக்கிறார்.
ஸோ இந்த பீரியடுகளில். சரிங்களா? ஸோ அடுத்தது புத்தரினுடைய 2500வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள பெரியார் எங்கே போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1954 பர்மாவுக்கு போயிருக்கிறாரு. 2500வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள பெரியார் எங்கே போனார் அப்படின்னா பர்மாவுக்கு போனார். அடுத்து பெரியாரோடு நட்பு கொண்டிருந்த பௌத்த சமய முன்னோடி மற்றும் தென்னிந்தியாவினுடைய முதல் பொது உடைமைவாதியார் அப்படின்னா சிங்காரவேலர். பெரியாரோடு நட்பு கொண்டிருந்த பௌத்த சமய முன்னோடி மற்றும் தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி சிங்காரவேலர். அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு என்ற நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு 1936. அம்பேத்கர் அவர்களினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தனி தேர்தல் தொகுதி அறிக்கையை ஆதரித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். 1937லேருந்து 39 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய போராட்டம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். 37 to 39 இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகளில் அகற்றப்பட வேண்டியவை எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண் விடுதலை சிந்தனைகள்ல அவர் எதெல்லாம் அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு, தேவதாசி முறை, இது எல்லாமே அகற்றப்பட வேண்டியவைகள் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அவருடைய பெண் விடுதலை சிந்தனைகள்ல. சரிங்களா? பெரியார் பெண்களுக்கு அடிப்படை தேவை என்று எதனை கூறினார்? பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, இதெல்லாம் பேசிக்கு அப்படின்றத சொல்றாரு. அடிப்படை நீடு அப்படின்னு சொல்றாரு. 1938 நவம்பர் 13 சென்னையில பெண்கள் மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றுச்சுன்னா நீலாம்பிகை அம்மையார் அவருடைய தலைமையில பெண்கள் மாநாடு நடைபெற்றுச்சு. 1938 நவம்பர் 13. ஓகேங்களா? பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை ஈவே ராமசாமி அவர்களுக்கு வழங்கியவர் யார் அப்படின்னா நீலாம்பிகை அம்மையார் அவர்கள் தான். பெரியார் நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வருஷம் என்ன அப்படின்னா 1938. பெரியார் நீதி கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வருஷம் 1938. எந்த மாநாட்டில் நீதி கட்சியினுடைய பெயர் தீகா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? அதாவது திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சுன்னா சேலம் மாநாடு 1944. பெரியாரால் எதிர்க்கப்பட்ட ஜாதியை அடிப்படையாக கொண்டு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் 1952 to 54 Rajaji அவர்கள். சரிங்களா? ஸோ குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி 1952லேருந்து 54. பட் அது யார் எதிர்த்தா அப்படின்னா பெரியார் எதிர்த்தாங்க. அது ஜாதியை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால. பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் பெண் ஏன் அடிமையானால். பெண் ஏன் அடிமையானால். அடுத்தது 27/6/1970 யுனெஸ்கோ நிறுவனம் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை தந்தை பெரியாருக்கு கொடுத்துச்சு. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை கொடுத்தது யுனெஸ்கோ நிறுவனம் 1970 தந்தை பெரியாருக்கு கொடுத்துச்சு. கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் நாகம்மையும் கண்ணம்மாவும். நாகம்மையும் கண்ணம்மாவும். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று சிந்தித்தவர் தான் இவங்க பெரியார். வேலை வாய்ப்புல 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தேவையற்ற சடங்குகளையும் விழாக்களையும் நம்ம தவிர்க்கணும். நாட்டின் விடுதலையை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது அப்படின்ற கருத்துக்கள்லாம் தந்தை பெரியார் அவர்கள் கூறிய கருத்துக்கள். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே அதனை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் புதியனவற்றை ஏற்கணும். பெரியார் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட வருஷம் என்ன அப்படின்னா 1978. அவர் மறைந்த நாள் 1973 டிசம்பர் 24. 1973 டிசம்பர் 24. ஸோ இது வந்து பெரியார் மறைந்த வருஷம். பட் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு அவர் மறைந்த வருஷத்துலேருந்து 5 வருஷம் கழிச்சு தான் அந்த அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம பெரியாரை குறித்து இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த நோட்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையிலும் கொடுத்திருக்கிற ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.
1973.